Hi viewers, welcome to Namathu illam. இன்னைக்கு நம்ம கந்த சஷ்டி விரதம் இருப்பவர்கள், விரதம் இல்லாதவர்கள் இந்த முருக நாமங்களை சொல்லிக்கொண்டே இருந்தால் அற்புதம் நிகழும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். கந்த சஷ்டி ஆரம்பமாயிருச்சு. ஏழு நாட்கள் வந்து கந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கும். இந்த ஏழு நாட்களும் விரதம் இருப்பவர்களும் சரி, விரதம் இல்லாதவர்களும் சரி, இந்த அற்புதமான நாட்களை தவற விடாதீங்க. இந்த முருக நாமங்களை வந்து நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில பல்வேறு அற்புதங்களை முருகப்பெருமான் செய்வார். அவரது திருநாமங்களை சொல்வதற்கு சாதாரண நாளில் சொன்னாலே அவ்வளோ பலன் கிடைக்கும். இந்த மகா கந்தசஷ்டி விரதத்தின் பொழுது அந்த திருநாமங்களை தொடர்ந்து சொல்லும் பொழுது நீங்கள் என்னெல்லாம் கஷ்டப்படுறீங்க, என்னெல்லாம் உங்களுக்கு வேண்டுமோ எல்லாத்தையுமே முருகப்பெருமான் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். அந்த முருக நாமங்களை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஆரம்பித்து அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி முருகன் வள்ளி தெய்வானை திருக்கல்யாணத்தோடு நிறைவடையும். இந்த அற்புதமான ஏழு நாட்களும் முருகப்பெருமானை நீங்கள் வழிபட்டுக்கிட்டே இருங்க. முருகனின் திருநாமங்களை சொல்லிக்கிட்டே இருங்க. உங்கள் வாழ்க்கையில் என்னெல்லாம் நீங்கள் கேட்கின்றீர்களோ, என்னெல்லாம் உங்களுக்கு தேவையோ அதை அனைத்தையுமே நிறைவேற்றி கொடுத்து அவரின் அருள் கடாட்சத்தையும் வாரி வழங்குவார். இப்போ இந்த திருநாமங்கள் நம்ம வந்து சொல்லியிருக்கோம், அதை வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் தொடர்ந்து நிறைய அந்த கந்த சஷ்டி பதிவுகள் வந்து போட்டிருக்கோம், அதையும் போய் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இப்போ இந்த திருநாமங்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். ஓம் சரவண பவாய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் குமாராய நமக, ஓம் கந்தாய நமக, ஓம் கந்த குகனே நமக, ஓம் சுவாமி நாதனே நமக. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு முறை சொன்னால் பத்தாது. இந்த அற்புதமான மகா கந்த சஷ்டி விரதத்தப்போ நீங்கள் எப்பெல்லாம் சொல்ல முடியுமோ இந்த மு குமரனின் அந்த திருநாமங்களை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருங்க. ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே சொல்லுங்க. நிச்சயமாக அது வந்து உங்களுக்கு பெரிய அளவில் உங்கள் வாழ்க்கையில் அற்புதத்தை கொடுக்கும். இன்னும் சில திருநாமங்களை பார்க்கலாம். ஓம் கார்த்திகேயா நமக, ஓம் சுப்பிரமணியாய நமக, ஓம் ஆறுமுகனாய நமக, ஓம் திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனே நமக. இவ்வளோதான் வந்து இந்த திருநாமங்கள் நம்ம வந்து இன்னைக்கு சொல்லியிருக்கிறது. இதை கண்டிப்பாக இந்த ஏழு நாட்களும் நீங்கள் விரதம் இருந்து நீங்கள் வழிபட்டாலும் சரி, விரதமே இல்லை அப்படின்னாலும் சரி, எல்லாருமே முருக பக்தர்களாகிய நீங்கள் இந்த மந்திரங்களை வந்து சொல்லுங்கள், இந்த திருநாமங்களை வந்து சொல்லுங்கள். அது கூடவே ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படின்ற அந்த ஒரு அற்புதமான மந்திர வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் அனைத்தையுமே ஏறுமுகமாக அந்த ஆறுமுகன் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து தருவார். அதனால் இந்த அற்புதமான நம்ம சொல்லியிருக்கின்ற இந்த திருநாமங்களை நீங்கள் சொல்லி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் முருகப்பெருமான் நிகழ்த்தி கொடுப்பதற்கு இந்த முருக திருநாமங்கள் உங்களுக்கு வந்து பெரிய உதவி வந்து செய்யும். ஏன்னா நம்ம முருகா அப்படின்னு கூப்பிட்டாலே நம்மளுக்கு வந்து முருகன் யாம் இருக்க பயமேன் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு உதவுவதற்கு ஏறுமையில் ஏறி ஓடோடி வருவான். இந்த திருநாமங்கள் அனைத்தையுமே நீங்கள் சொல்லும் பொழுது அந்த கந்தவேல் உங்களை காக்க ஓடோடி வரும். அந்த கந்தன் உங்களை காக்க ஓடோடி வருவான். ஓம் சரவண பவ. இது மாதிரி பல பதிவுகளை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். Thank you.